தரணியெங்கும் நிறைந்துள்ள கன்னிராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கன்னி டுடே ராசிபலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கன்னிராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். புதிய கன்னிராசி நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய கன்னிராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் நமது கன்னிராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியின் ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் இடமாற்றம் பெற்றுள்ளன. லாபஸ்தானாதிபதி சந்திரன் இன்று ராசியில் உள்ளது. ஒன்பதாம் இடத்திலே புதன் பகவானும் ராகு பகவானும் அமர்ந்துள்ளனர். இன்றைய தினம் அலுவலகத்தில் சிறு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அனைத்து துறைகளை சேர்ந்தவர்களுக்கும் இன்று உங்களது தொழிலில் இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் இன்று தகர்த்தெறியக்கூடிய நாளாக உள்ளது. மாணவர்களுக்கு கல்வியில் சில பிரச்சனைகள் இன்று ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நலிந்து போன தொழில்கள் கூட இன்று மீண்டும் புத்துணர்வு பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் காலை நேரத்தில் உங்களுக்கு கலகலப்பான ஒரு செய்தி வந்து சேரும். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் என்று காணப்படும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் அதிகரிக்கும் நாள். இன்றைய தினம் உங்களது கடமைகளை நீங்கள் கண்ணும் கருத்துமாக மிகச் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். தெய்வ வழிபாடுகள் மூலமாக உங்களது பிரச்சனைகளை இன்று நீங்கள் சமாளிப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலை பொறுத்தவரை வருமானம் மிகவும் திருப்திகரமானதாகவே அமையும். உங்களது மனதில் இன்று சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய நல்ல நாள். உங்களது உற்றார் உறவினர் நண்பர்கள் ஆகியோருடன் இருந்த பகைகள் இன்று விலகி அனைவரும் நட்புறவு கொள்வார்கள். அடுத்து நமது கன்னிராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சில மனக்கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும். உங்களது நண்பர்களின் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உடன் பிறந்தவர்களுடன் சிறு சிறு கருத்து மாறுபாடுகள் ஏற்படலாம். குறிப்பாக மூத்த சகோதரர்களுடன் சிறிய பிரச்சனைகளை நீங்கள் பெரிதாக்க வேண்டாம் என்று. இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நமது ராசி பலன்கள் குறித்த கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்கள் கருத்து எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். மற்ற ராசிகளின் பலன்களை அறிய நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். Thank you friends, have a wonderful day.